மிக்க நன்றி. ஓகே, பார்க்கலாம்.
வேப்ப மரத்து அது ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கிறது வேப்ப மரத்து.
ஓகே கைஸ், நம்ம வந்து காந்தலூரில் பார்க்கக்கூடிய எல்லா எல்லாமே பார்த்தாச்சு. நேற்று ஜிப் சஃபாரி மூலமாக எல்லா இடமும் பார்த்துட்டு ஸோ இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலில் நைட்டு பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பாட்டு போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேம்ப் ஃபயரை வந்து கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் இன்றைக்கி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ நாளைக்கு வந்து நம்ம வந்து சென்னை நோக்கி கிளம்புற மாதிரி இருக்கும். என்னடா கேம்ப் ஃபயரில் வந்து ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேமிலி வந்து ஆல்ரெடி இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கு. பட் அவங்க வந்து நம்மளாம் டான்ஸ் ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலான்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காங்க. வந்து கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி டே த்ரீ காந்தலூரில். ஸோ ஹோட்டல்லேருந்து நம்ம வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ மார்னிங் கிளம்ப போகிறோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி ஆகுது. ஸோ அப்படியே கிளம்பிட்டு ஸோ முடிஞ்சால் மூணாறு வழியாக நம்ம வந்து போயிட்டு அப்படியே சென்னைக்கு போகலான்னு பார்க்குறோம். இல்லைன்னா டைரெக்டாக இப்படியே வந்த வழியாகவே சென்னைக்கு போகிற மாதிரி பிளான். ஆக்சுவலாக ரூம்பை வந்து நம்ம வந்து எல்லாமே பேக்கிங் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு கொஞ்சம் மார்னிங் பார்த்திங்கன்னா அங்கங்கே மழை பெஞ்சிட்டு இருந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. எப்போவுமே அந்த சைடு பார்த்திங்கன்னா க்ளௌடாக தான் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்போசிட் மலையில் பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளௌடியாக தான் இருக்கும். அதே மாதிரி அப்பப்போ மழை பெய்யும். ஸோ அந்த ஃபால்ஸ் வந்து கண்டினியூவாக அப்படியே தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. சரி, bye bye Kanthalur. So next வேறு எப்பமாச்சும் ஃபேமிலியாக வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணலாம். ஸோ ஹோட்டல் வந்து சூப்பரான ஹோட்டல். நம்ம வந்து கிளம்பலான்னு பார்த்தோம்னா என்ன கார்ட்ஸ் விளாண்டுட்டு இருக்கீங்க? கிளம்புற மாதிரி ஐடியா இல்லையா?
இல்ல சார், நல்லா இருக்கு கிளைமேட், அதனால இங்கேயே கொஞ்சம் இருந்துட்டு போலான்னு.
ஸோ காந்தலூரில் இன்றைக்கி த்ரீ டே மார்னிங் வந்து நம்ம வந்து கிளம்பலான்னு பார்க்குறோம்.
ஏன் முறைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை.
என்ன ராம், சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
போயிடலாங்க, டைரக்டா கீழே இறங்குறோம்.
இன்றைக்கி கூட நம்ம ஃபால்ஸில் குளித்தோம் சூப்பராக.
போறோம். உங்களுக்கு எத்தனை மணிக்கு வீட்டுல இருக்கணும்?
நம்ம ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஃபால்ஸ் இருந்து அதில் போய் குளிச்சுட்டு நல்லா அட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏங்க இங்கேருந்து அவ்வளவு தூரம்?
அட்டக்கடியில் வாங்கிட்டு வந்துட்டாரு.
வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா, வரப்ப எத்தனை நேரம் ஆச்சு சொல்லுங்க.
ஆமாம்.
வரப்ப எத்தனை நேரம் ஆச்சு சொல்லுங்க.
நைஸ் லொகேஷன் சார், நல்ல லொகேஷன்,
அது விட்டுருங்க,
ம்
நல்ல ரூம்.
ஜி ஜி வேணாம், அவருக்கு நம்ம போனோம்னா போயிடலாம்.
அது ஒன் ஹவர்
மூணாறு போனால் டைம் ஆகிடும், ரெண்டு மணி ஆகிடும் போகிறதுக்கு. இப்போ நீங்கள் நம்ம போனாலே பன்னெண்டு மணி ஆகிடும் போவோம்.
என்ன என்ன டிஸ்கஷன் போயிட்டுருக்கு?
ரெண்டு நைட்டுக்கு இது கம்மி தான், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நைட்டுக்கு.
ஆமாம்,
நாலு பேருக்கு, அஞ்சு பேருக்கு கரெக்டு தான்.
மொத்தம் ஃபுட்டு மட்டும் ரெண்டு நாள் நைட்டுக்கு மட்டும் ஃபோர் தௌசண்ட்.
முந்நூறுரூவா ஒரு ஆள் சார்.
ஃபோர் தௌசண்ட்
த்ரீ எயிட்
அஞ்சு பேர்த்துக்கு. நான் மட்டும் ஆ
அஞ்சு பேர் ரெண்டு நாள் நைட்டுக்கு.
ரெண்டு நாள் நைட்டுக்கு சார்.
ஓகே, சூப்பர்.
நீங்கள் தானே செக் பண்ணுனீங்க.
இது இந்த லொக்கேஷன் எந்த லொக்கேஷனுங்க இது?
ஆமாம், ரெஸ்ட் ரூம்ல இருக்கும். இது பெரடி பள்ளம்.
ஆ, பேரடி பள்ளமா?
பெரடி பள்ளம், பெரடி.
Okay, super. இந்த ஹோட்டல் நேம் வந்து சொல்லுங்கள், ஹோட்டல் சொல்லுங்கள்.
ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ஹோட்டலோட ரிசப்ஷ ரிசப்ஷன்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னோம்.
ம்,
அவரும் அந்த ஹோட்டல் எங்கெங்கெல்லாம் லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார்.
சத்தமா?
Company name
so hotel வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவர் முடிச்சிட்டாரு.
ஓகே, மிக்க நன்றி.
நம்மளும் வந்து இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்படி கிளம்புறோங்க.
ஓகேங்க, பார்க்கலாம். Thank you. என்ன கௌசிக், சூப்பர் தானா?
என்ன சார், நல்லா இருந்துச்சு சார். எல்லாம் ஸ்டே எல்லாம் சூப்பராக இருந்தது.
ம்
கேம்ப் ஃபயர் நேற்று நைட் சூப்பராக இருந்தது.
ம் தெறிக்க விட்ட நீ நல்லா டான்ஸ் ஆடி.
கேம்ப் ஃபயர் பக்கா. ஆமாம், எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்கன்னு பார்த்தா நம்ம மட்டும் தனியாக ஆடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே, சரி, ஓகே. நம்ம இப்போ என்ன டைரெக்ஷனில் போக போகிறோம்? மூணார் போய் போகிறோமா இல்லை டேரெக்டாக போகிறோமா?
மூணார் போய் தான் சார்.
கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் ஒரு வாட்டி பார்த்துட்டு போகிறோம் எப்படினாலும்.
ஆமாம்,
ஆனால் வந்து நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லஞ்சுக்கு எப்படி என்ன பிளானு?
திண்டுக்கல் சார்.
ம்,
திண்டுக்கல்.
ஓ, ஒரு வீலாக எடுத்துன்னு அது சொல்லிட்டு இல்லைங்க சார், நான்
திண்டுக்கல்லா?
ஆமாம் சார்,
பாட்டுக்கு வேற ஏதாவது சொல்லிட்டானா?
திண்டுக்கல் போகிறதா பிளான் சார்.
திண்டுக்கல்லில் போய் சாப்பிட்ற மாதிரி பிளான். ஓகே.
ஆமாம் சார், திண்டுக்கல்ல பிரியாணி பெஸ்ட் பிரியாணி.
திருச்சி கூட போயிடலாம் சார்,
ம்,
பசியே இல்லை.
வந்தோம்.
ஆமாம், நீங்கள் டிஃபன் மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரீயாக தரேன்னு சொல்லிட்டு. என்ன ராம்?
நீங்கள் என்ன சார் ஒரே ஒரு பிரெட்டு சாப்பிட்டீங்களா?
ஆமாம், நீங்கள் டோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்களா? அந்த ஒரு ப்ரெட்டை மட்டும் தான் நான் சாப்பிட்டேன்.
ஆமாம், அது கூட சேர்ந்து ஒரு எட்டே எட்டு பூரி,
ஒரு நாலு இட்லி ரெண்டு பூரி, சோலி முடிஞ்சது அதோட.
ஆறே ஆறு இட்லி. அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவா எனக்கு
வடை வைப்பாங்க, வடை.
ஆ
ஆம்லெட் வேணும்னு கேட்டாரு.
ம், ஆம்லேட் வேற வாங்கி வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமாம், இங்கெல்லாம் இங்கெல்லாம் இல்லை சார்.
அது நேற்று இல்லை, இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்?
ஆ, அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டோம்.
இன்னைக்கு ஆம்லெட் இல்லையே.
நேற்றே அவன் இருந்தது.
கொடுத்தாங்க, நீங்கள் வாங்கலையா?
அப்படியா?
அட
எங்களுக்கு தெரியாது.
அவன் அது கிச்சனில் இருந்தானே.
அடப்பாவிகளா.
ஏமாந்துட்டீங்களா? கேட்டு வாங்கணும் அதெல்லாம்.
எங்க
நேற்றே அவன் வெறும் ரெண்டு லிஸ்ட்டுன்ட்டான்.
நான் முட்டை சாப்பிடல.
நம்மளே நேற்றே பிரெட் எல்லாம் கேட்டுருந்தா கொடுத்துருப்பான்.
நான் கேட்கட்டுங்களா? எல்லாம் கேட்டேன்.
பாருங்க ராம், என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சில பேருக்கு பிடிக்கும்.
இந்த வடை சாப்பிடுவேன், நான் பழம் சாப்பிட்டதே இல்லை.
இல்லை, பழம் சாப்பிட்டேன்,
அந்த இது
குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
பழம் நல்லா இருக்கும். அதை நீங்கள் அது அந்த இதில் பெரிய பழமும் இருக்கும், உடனே
உப்பு போட்டு சார் பெரிய பழம்
உப்பு போட்டு சாப்பிடுவாங்கல்ல,
பெரிய பழமும் நல்லா இருக்கும்.
ஆமாம், குட்டி பழமும் நல்லா இருக்கும்.
ஆனால் அந்த குட்டி பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த உப்பு காரம் போட்டு அப்போ
அதுதான் நல்லா இருக்கும். குட்டி பழம் சூப்பராக இருக்கும். பெரிய பழமும் இருக்குது, பட் ஆனால் குட்டி பழம் அதுதான் நல்லா இருக்கும். வேப்ப மரத்து தேன் நிறையா கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்கிறதே வேப்ப மரத்து தேன்.
ரொம்ப சூப்பரா. வியாபாரத்தானே ரொம்ப நல்லதில்ல.
வே அந்த லைட்டாக கசப்போடவே இருக்கும் ஜி அந்த தேன். ஆனால் ரொம்ப ரேர் கிடைக்கிறது
தேனுனா இனிப்பு தானே இருக்கும்,
அது வேப்ப மரம் தான் உங்களுக்கு
வேப்ப மரத்து தேனுங்க. வேப்ப மரத்து தேன் அந்த வே அது அவ்வளோ நல்லதா, அவ்வளோ நல்லதா அது.
அந்த வேப்ப மரத்தோட சாறு உள்ள இறங்கி.
ம்
வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றிடும்.
ஆனால் வெளியில் கிடைக்காது. ஆனால் இங்கே இவங்க திருமூர்த்தி மலை சைடில் இருக்கிறவங்க போய் காட்டில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க.
வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட அந்த வேப்பஞ்சாறு நல்லா
ம் ம் ம்
முன்னாடிலாம் எங்கள் அந்த இதில் திருமூர்த்தி மலைக்கெல்லாம் பெருசாக யாருமே வரமாட்டாங்க ஜி.
ம் ம்
ஸோ எங்கள் தாத்தா பாட்டி ஊர் அங்கே தான். நான் காமிச்சேன்ல, அந்த நம்ம டீ கடையில் நிப்பாட்டினோம்ல, அங்கே தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே திருமூர்த்தி மலையிலேருந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ஊருக்குள்ளே கொண்டு வருவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஊர். திருமூர்த்தி மலையிலேருந்து வரும்போது தளி தாண்டணுன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ஊராக இருந்தது.
ஓகே ஓகே.
அங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொண்டு வருவாங்க அங்கே இருக்கிற ஆளுங்க.
ம் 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 ம்
ம் இப்பவும் நம்ம தேன் வாங்கியிருக்கோம், காட்டு தேன்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு ஒரிஜினலாக இருக்குன்னு தெரியல.
இதான் சின்ன
இதுதான் சின்னாறு வைல்ட் லைஃப் சாங்சுரி.
இங்கே ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது,
இதுக்கப்புறம்
சின்னாரா?
ஏதாவது ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ சின்னாறு வைல்ட் லைஃப் சாங்சுரி.
ஆமாம்,
இங்கே தான் அவங்க நைட் சஃபாரி கூட்டின்னு வருவாங்க.
இந்த இந்த மாதிரி தான் சொன்னேன் ஜி. இந்த மாதிரி ஸ்லா இந்த மாதிரி இருந்ததா, இங்கிருந்து இங்கே தாவி அப்படியே ஒரு ஒரு ஜம்பில் போயிடுச்சு சிறுத்தை.
ஒரு வைல்ட் லைஃப்பும் வரல. ம்
இங்கிருந்து இந்த ஃபுல் ரோடு இப்படி ஒரு தாவி தாவி ஜம்பில் போயிடுச்சு சிறுத்தை. அந்த ஒரு கிராசிங், ஒரு கிராசிங் தான் ஜி.
அது நல்லா ஃபாஸ்ட்டாக, அது ஃபாஸ்டஸ்ட்டு.
இங்கிருந்து அப்படி ஒரு ஜம்ப் அப்படியே போயிடுச்சு. இன்னும் டீ கடை இருக்கும்.
கைஸ், இதான் ஃபஸ்ட்டு இதானே கைஸ் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி பாருங்கள்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஹோட்டல் வந்து இதுதான்.
ஆ
ஸோ எல்லோரும் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணின்னா ரொம்ப ஃபேமஸ்ன்னு பார்த்துருப்போம் சென்னையிலலாம். ஸோ அவங்களுடைய ஃபஸ்ட்டு கடை வந்து இப்போ நம்ம வந்து கிராஸ் பண்ணி போனோம். அதை நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோங்க.
வீடியோ எடுத்துட்டேங்க.
ஆமாம்,
ஆமாம்,
ஆமாம்.
அவர் சொல்கிற ஆமாக்கு தனி
இதை நம்ம கைஸ், த திண்டுக்கல்லில் வந்து venu Briyaniயில் வந்து நம்ம வந்து லஞ்ச் சாப்பிடணும்னு சொல்லி வந்தோம். காந்தலூர்லேருந்து வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கல்யாண வீட்டில் என்ன சொல்கிறது, லஞ்ச் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி பயங்கர கூட்டங்க. இங்கே வந்து நம்ம வந்து டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு நம்ம டோக்கன் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே போயிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது.
இங்கே உட்காந்துடலாம், ஏசியோட இங்கே பெட்டர். கோலா உருண்டை நீங்கள் இது பண்ணுங்க சார், அப்புறம் அதெல்லாம் பண்ணலாம்.
ம் அதான் போல வரல எனக்கு வேண்டாம்.
சாப்பிடுங்க சார்.
போலாண்ணே. இன்னொரு ஹாஃப் எம்டி சொல்லிடலாமா? ஒரு ஹாஃப் எம்டி.
எங்கே போயிட்டாங்க? வெளியில் எங்கே? இப்படியா அப்படியா இப்படியே போகலாமா? ம் கைஸ், இது வந்து பிரியாணி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அண்டாவை பாருங்கள். இந்த மாதிரி அண்டாவில் தான் இவங்க வந்து பிரியாணி செய்கிறாங்க. நாம் நார்மலாக செய்யக்கூடிய பிரியாணி அண்டாவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி அண்டா கூட வந்து நமக்கு வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குங்க. ஓகே, ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து லஞ்ச் வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. திண்டுக்கல் வேணு பிரியாணியில் வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் சைடிஷ்லாம் கொஞ்சம் வாங்கி சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஸோ அப்படியே நம்ம வந்து காருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படியே சென்னைக்கு கிளம்புறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது திண்டுக்கல்லில் பார்த்தோன்னா வேணு பிரியாணியில் போயிட்டு செம்மையாக ஒரு லஞ்ச் வந்து சாப்பிட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட்டோங்க.
ம் மற்ற நாள்ல
ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. சொல்லுங்கள், பேக்கில் யார் இருக்கா?
பேக்கில் ராம் இருக்காரு, ஆனால் அவர் venu Briyani சாப்பிடல.
ஆ ஆ ஆமாம், ராமு வந்து வெஜிடேரியன், அதனால் அவர் சாப்பிடல. கௌஷிக் நீங்கள் சொல்லுங்கள்.
சார் நல்லா இருந்தது சார் venu Briyani.
ம்
ஆ ரெகுலராக சாப்பிட்றது தான் திண்டுக்கலுக்கு வந்தால் நல்லா இருந்துச்சு.
ம்
கூட்டம் ஓவர் கூட்டம், அதனால் ஒரு half an hour wait one wait பண்ண வேண்டியதாக போச்சு.
ம் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ஆமாம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் இப்போ சாப்பிட்றேன்.
அப்படியா சார்?
கௌஷிக்கு கௌஷிக் கௌஷிக் வந்து முட்டை பிரியாணி சாப்பிட்டாப்புல.
கௌஷிக் அங்கே இருக்காரு. கௌஷிக் இங்கே இருக்காரு.
சரி, நிக்கில் நிக்கில்
சார் என்ன சார் பிரியாணியோட மயக்கமா?
ஆமாம், பிரியாணி சாப்பிட்ட உடனே அப்படி மயக்கமாயிடுச்சு. நேம்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு எல்லாத்துக்கும்.
ம் நல்லா இருந்தது சார், சூப்பராக இருந்தது. எம்டி பிரியாணி சூப்பராக இருந்தது.
ம்
கொஞ்சம் ஆயில், பட் ஓகே. ஆ
டேஸ்ட் வைஸாக டிஃப்ரெண்ட்டாக இருந்து இல்லையா நம்ம சென்னையில் கம்பேர் பண்ணும்போது?
ஆமாம்.
அவருக்கு நிற்கலையா?
என்னது
ஃப்ளாஷ் அடிக்கிறேன். ஆ இப்போ ஆ தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
தெரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து இப்போ எங்கே தாம்பரம் தாண்டி சேலையூர் பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் டைமில் நம்ம வந்து மேடாவுக்கு ரீச் ஆயிடுவோம். ஸோ சூப்பராக ஒரு மூணு நாள் ட்ரிப் வந்து நம்ம வந்து காந்தலூருக்கு போயிட்டு வந்தாச்சு. ரொம்பவே அருமையான ட்ரிப்பு. லொக்கேஷன் வைஸ் ரொம்பவே சூப்பரான பிளேஸுங்க. சின்ன ஏரியா தான், ஆனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட டூ டேஸ் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு நிறையா இருக்குது அங்கே. நிறையா ஃபால்ஸு, லொக்கேஷன் வைஸ் எல்லாமே அட்டகாசமான பிளேஸ் இந்த காந்தலூர். ஸ்டே எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்து. ஸோ அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போகிறாங்க. ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு கௌஷிக் தான் சொல்ல போகிறான். கௌஷிக், உனக்கு நேரம் அடிச்சுக்க முடிஞ்ச.
மூஞ்சி நேரம் அடிச்சுக்கோ.
நல்லா இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு சார் ட்ரிப்பு.
ம்
ஸோ இந்த டைம் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பிளேசஸ் இருந்தது. அதனால் போய் ஜீப் ஒன்று எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோம்.
அது இல்லாமல் மூணு அங்கே போனோம்னா இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணால் மூணாரையும் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். மூணார் அங்கேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸு. பட் ஆனால் இந்த டைம் நம்மளால் மூணார் போக முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக மூணாரும் கவர் பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஓவராலாக இந்த ட்ரிப்பு நல்ல உருப்படியான ட்ரிப்பாக இருந்தது சார்.
ம் சூப்பர். அப்படியே அங்கே காமிங்க அவருக்கு.
நிக்கில், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
செம ட்ரிப் இது. இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு நாலு மாதமாக பிளா இது பண்ணி பிளான் பண்ணி கேன்சல் பண்ணி பிளான் பண்ணி கேன்சல் பண்ணி இதுக்கு கடைசியாக எக்ஸிக்யூட் பண்ணோம்.
ஸ்ட்ரைட்டாக
எட்டு பேரோட ஸ்டார்ட் பண்ண ட்ரிப்பு இப்போ அஞ்சு பேரோட முடிய போகுது. அந்த மூணு நாள் எப்படி போச்சுன்னு தெரில. It was very very joyful, happiness, நிறைய memories. Thank you, thank you guys.
சொல்லுங்கள் ராம், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டோம் ஆனால்.
ஆமாங்க.
ம்
சென்னையிலேருந்து போகிறவங்களா இருந்தாங்கன்னா வண்டியில் போகாதீங்க, ஃபோர் வீலர் எடுத்து போகாதீங்க. அன்லஸ் உங்களால் ஓட்ட முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் வண்டி போங்க.
ஆமாம். ம்
பஸ்ஸு, ஸ்லீப்பர் பஸ் எதாவது கிடச்சதுன்னா அங்கேருந்து போங்க.
அங்கே போய் கூட ஜீப் ஏதாவது ஹையர் பண்ணிக்கலாம்.
ஜீப் எடுத்துக்கலாம்.
ஜீப் எடுத்துக்கலாம்.
சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் போனதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு.
உடுமல்பேட்டில்
மற்றபடி ட்ரிப் வைஸ் ரொம்ப சூப்பரில் இடம் எல்லாமே.
ட்ரிப் ரைஸு ஃபஸ்ட் கிளாஸ், நல்ல இடம்.
ம் சூப்பர்.
சீசன் டைமில் போங்க. ஃபால்ஸில் எப்போ தண்ணி இருக்குன்னு விசாரிச்சுட்டு போங்க. அப்போ இன்னும் என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம ஆகஸ்ட் எண்டில் போயிருக்கோம். இப்போ நல்லா தான் இருந்தது. எல்லா ஃபால்ஸுமே ஆல்மோஸ்ட் தண்ணி வந்துச்சு. என்ன இறைச்சி பாறையில் மட்டும் தண்ணி வரல, கரெக்டுங்களா?
ஆமாம், பாறையிலையும் தண்ணி இருந்தது, சாரல் மாதிரி இருந்தது.
மற்றபடி சாரல் மாதிரி இருந்துச்சு. Okay, super Ram.
Thank you sir.
நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட நம்ம ட்ரிப்பை வந்து முடிய போகுது.
Kanthalloor episode முடியுது.
காந்தலூர் எபிசோடாக முடிய போகுது.
யா யார் இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுவாங்களோ இல்லையோ, தயா சார் நல்லா என்ஜாய் பண்ணார்.
ஆமாம்,
அவரை மாதிரி வந்து இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு வேறு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணார். என்ன சார் நீங்கள் தான் சொல்லணும், எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
அதுதான் ஆல்ரெடி சொல்லிட்டோம்ல, நல்லா இருந்து ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார், எங்களை ஒரே பயங்கர கலாயாக கலாய்ச்சி விட்டாரு.
ம்
என்ன சொன்னாலும் நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ரொம்பவே தமாஸ் பசங்க.
இன்னும் டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் வந்துடுவேன்.
நிறைய நோஸ் கட் பண்ணி விட்டாரு எங்களெல்லாம். ம்
ம்
ஏதாவது சொல்ல சொல்ல நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
ஏய், கேம்ப் ரோடே வந்துட்டேன்டா.
அவர் தான் சென்டர் ஆஃப் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தார்.
கேம்ப் ரோடு இதுக்கிட்டே வந்துட்டேன்டா.
ம்
அவர் இல்லைன்னா ட்ரிப்பு
ஆமாம்,
ட்ரிப்பே வந்து ஜாய்ஃபுல்லாக இருந்திருக்காதுன்றாங்க.
மாதிரியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
Okay, சரி, நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு ட்ரிப்பில் வேறு ஒரு
Thank you, thank you.
இன்னும் டென் மினிட்ஸ் வந்துடுவேன், வெயிட் பண்ணுவா.
லொக்கேஷனில் நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான லொக்கேஷனில் பார்க்கலாம்
இதோட இந்த வீலாக்கு வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். Bye, thank you.
Sir. லாலாக்கு இல்லை.